எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், நமது கர்த்தர் விசாரிக்கிற கர்த்தர், நமது கர்த்தர் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிற கர்த்தர். பாருங்கள், இன்றைக்கும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்கள். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது சாதாரணமாக ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க, நான் உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். அப்படியானால் நமது தேவன் ஆசீர்வதிக்கும் பொழுது எப்பொழுதுமே ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஒரு மனிதனுடைய உள்ளத்துல எப்படிப்பட்ட நினைவுகள் இருக்கும் தெரியுமா? இப்போ நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க. அண்ணே எனக்கு ஒரு வீடு கட்டினா போதும். சரி, ஒரு 10 லட்சத்துலையோ 15 லட்சத்துலையோ ஒரு வீடு கட்டிட்டீங்க. ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு டைனிங் ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்ட் பாத்ரூம், நல்ல ஒரு 10-15 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிட்டீங்க. சரி, வீடு கட்டினா போதுமா? அந்த வீட்டுக்குள்ள ஹாலில் என்ன இருக்கணும்? சோஃபா இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கணும்? டைனிங் ஹாலில் டைனிங் டேபிள், சேர் இருக்கணும். பெட்ரூமில் ஒரு நல்ல உடன் காட் பெட் இருக்கணும். இன்னும் பாருங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கணும். ஒரு இன்வெர்டர் இருக்கணும், ஒரு வாஷிங் மிஷின் இருக்கணும், ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கணும். வீடு கட்டுனா மட்டும் போதாது, வீட்டுக்குள்ள அந்த பொருட்களை வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கே 5 லட்ச ரூபாய் செலவாகும். அதே போலதான் தேவனுடைய ஆசீர்வாதங்கிறது குறைவற்ற ஆசீர்வாதம், அது நிறைவை கொடுக்கிற ஆசீர்வாதம். வீடு மட்டும் கட்டிட்டு வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்லை பிரதர், உட்காரதுக்கு சேர் கூட இல்லைன்னா வீட்டுக்கு வர்றவங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ பாவம் கஷ்டப்படுறான் போல அப்படின்னு நினைப்பாங்க. இவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. ஏன்? உட்கார்றதுக்கு சேர் கூட இல்லை, ஏதோ வீடை கட்டியிருக்கான் அவ்வளவுதான், கஷ்டப்படுறான்னு நினைப்பாங்க. அப்ப தேவனுடைய ஆசீர்வாதம் குறைவுள்ள ஆசீர்வாதம் அல்ல, அது நிறைவான ஆசீர்வாதம். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கையில குறைவற்றிருப்பாய் என்பது அர்த்தம். உன் வாழ்க்கையில மன ரம்மியமாய் மன நிறைவாய் இருப்பாய் என்பது அர்த்தம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார் பாருங்க, உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். எப்பொழுதுமே ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே தேவன் கிரியை செய்கிறார், அவருடைய வல்லமையின்படியே கிரியை செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வருஷத்துல தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கிற நீங்க, நான் ஆசீர்வதிக்கப்படணும்ப்பான்னு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா நீங்க என்னென்ன ஆசீர்வாதத்தை கேட்குறீங்களோ அந்தந்த ஆசீர்வாதத்தை நன்மைகளை தந்து உங்களை திருப்தியாக்கி நடத்துவார். பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். எவர்களெல்லாம் உமது நன்மைக்கு காத்திருக்கிறார்களோ, எவர்களெல்லாம் உடைய ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிறார்களோ, எவர்களெல்லாம் உடைய விடுதலைக்கு காத்திருக்கிறார்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். உமது அன்பு கரத்துல தருகிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார். கிறிஸ்து இயேசுவுக்குள் உம்முடைய பிள்ளைகளின் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவீராக. கிறிஸ்து இயேசுவுக்குள் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக. கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி நன்மையினால் அவர்கள் வாயை திருப்தியாக்கும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் குறைவுகளை நிறைவாக்கி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.